ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், தொடர்ச்சியாக கல்வித்தகை யூடியூப் சேனல் மூலமாக தரம் மூன்று நான்கு ஐந்து மாணவர்களுக்கான கணித நுண்ணறிவு பகுதிகளை நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு பகுதி பார்க்க இருக்கிறோம், எண்கள் தொடர்பான விஷயம். பொதுவாக எண்கள் என்று சொல்லும்போது ஒற்றை எண்கள், இரட்டை எண்கள், சதுர எண்கள், முக்கோண எண்கள் தொடர்பான பகுதிகள் எங்களுக்கு அடிக்கடி உணவப்படுற பகுதியாக இருக்குது. அந்த வகையில இன்றைய காணொளி மூலமாக ஒற்றை எண்கள் தொடர்பான தெளிவான விளக்கங்களை நாங்கள் பார்க்கலாம். ஒற்றை எண்கள் என்று சொல்றது பிள்ளைகள், அதை நாங்கள் கண்டுபிடிக்கிறது எவ்வாறு அப்படின்னு சொன்னால், அதாவது ஒற்றை எண்கள் என்றால் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு இலக்கத்தை நாங்க இரண்டால பிரிக்கும் போது மிகுதி வந்தால், அதாவது மிகுதி ஒன்று வந்தால் அது ஒற்றை எண்களாக இருக்கும். உதாரணமாக இப்ப இலக்கம் எட்டு எடுத்து பார்ப்போம். இலக்கம் எட்டு நாங்க இரண்டால பிரிக்கிற நேரம் பாருங்க, நாலு தரம் ரெண்டு எட்டு. அப்ப இங்க பிள்ளைகள் எங்களுக்கு மிகுதி வரல, இங்க எங்களுக்கு மிகுதி வரல. அப்ப மிகுதி வரலன்னு சொன்னா இவரு ஒற்றை எண்ணாக இருக்க முடியாது. இப்ப ஒற்றை எண் சொல்றது, நாங்க ஒரு இலக்கத்தை இரண்டால பிரிக்கும் போது ஒன்று மீதி வந்தால் அது ஒற்றை எண்ணாக இருக்கும். இப்ப நாங்க ஏழு நாங்க ரெண்டால பிரிச்சு பார்ப்போம். ஏழு ரெண்டால பிரிச்சோம்னு சொன்னா அப்ப ஏழுலையும் பாருங்க பிள்ளைகள், மூணு தரம் ரெண்டு இருக்குது, ஆறு, ஏழுல இருந்து ஆறு போனா ஒன்று மீதி. அப்ப இங்க மீதி ஒன்று வாரத்தினால இவரு ஒற்றை எண்ணாக இருப்பார். ஏழுங்கிறது ஒரு ஒற்றை எண்ணாக இருக்கும். அப்ப நல்லா தெளிவா ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும், ஒற்றை எண் என்று சொல்லுது நாங்க ஒரு எண்ணை இரண்டால பிரிக்கிற நேரம் ஒன்று மீதி வந்தால் அது ஒற்றை எண்ணாக இருக்கும். சரி, இப்ப அடுத்த பகுதிக்கு நாங்க போறோம். இந்த கேள்வி, இரண்டு கேள்விகள் இங்க கேட்டிருக்கிறாங்க. ஒற்றை எண், அதாவது எட்டாவது ஒற்றை எண் யாது அப்படின்னு ஒரு கேள்வி இங்க எங்களுக்கு கேட்டிருக்காங்க. என்ன பிள்ளைகள், எட்டாவது ஒற்றை எண் யாது? அப்ப நாங்க எட்டாவது ஒற்றை எண் யாதுங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு நாங்க தெரிஞ்சிருக்க வேணும். உதாரணமாக பொதுவா ஒற்றை எண்கள் வந்து ஒன்றுல ஆரம்பிச்சு ஒன்று இரண்டு இரண்டா கூடிக்கொண்டு போகும். ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது இப்படி தொடர்ச்சியாக ஒற்றை எண்கள் போய்கொண்டே இருக்கும். இப்படித்தான் ஒற்றை எண்கள் ஆரம்பிக்கிறது. இப்ப எட்டாவது ஒற்றை எண் என்று கேட்கிற நேரம் இப்படி நாங்க ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது அப்படி எழுதிட்டு போனோம்னு சொன்னா எட்டாவது ஒற்றை எண்ணை நாங்க கண்டுபிடிக்கலாம். இதையும் விட இலகுவாக நாங்க கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, எட்டாவது ஒற்றை எண் கேட்டால் நாங்க என்ன செய்யணும்டா, எட்டு இரண்டால பெருக்க வேணும். இரண்டால பெருக்கணும்டா எங்களுக்கு எட்டு ரெண்டு பதினாறு வரும். வரக்கூடிய விடையிலிருந்து நாங்க ஒன்றை கழிச்சோம்னு சொன்னா எங்களுக்கு பிள்ளைகள் எட்டாவது ஒற்றை எண் பதினைந்துங்கிறது கிடைக்கும். எட்டாவது ஒற்றை எண் பதினைந்துங்கிறது எங்களுக்கு இங்க கிடைக்கும். அப்ப எட்டாவது ஒற்றை எண் கேட்டால் இப்படித்தான் கண்டுபிடிக்கிறது. அதே நேரம் உதாரணமாக பன்னிரெண்டாவது ஒற்றை எண் கேட்கிறாங்கன்னு வச்சுக்கொள்வோம். பன்னிரெண்டாவது ஒற்றை எண் கேட்டா என்ன செய்ய வேணும்? அதே மாதிரி தான் பன்னிரெண்டை இரண்டால பெருக்க வேணும். பன்னிரெண்டு இரண்டால் பெருக்கினால் இருபத்தி நாலு. வரக்கூடிய விடையிலிருந்து நாங்க ஒன்றை கழிச்சு விட்டோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி மூன்றுங்கிறது பன்னிரெண்டாவது ஒற்றை எண்ணாக இருக்கும். அப்ப ஒற்றை எண்கள் கண்டுபிடிக்கிறது மெத்தட் இதுதான். இதை கட்டாயம் நீங்க தெரிஞ்சு கொள்ள வேணும். இதுல இன்னும் ஒரு வகையான கேள்வி இருக்குது. அதுதான் பதினேழு எத்தனையாவது ஒற்றை எண்? இது இன்னும் ஒரு வகையான கேள்வி. பதினேழு எத்தனையாவது ஒற்றை எண்ங்கிறது இன்னும் ஒரு வகையான ஒரு கேள்வியா இருக்குது. இப்ப பிள்ளைகள் இதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. எப்படின்னு சொன்னா பதினேழோட ஒன்றை கூட்ட வேணும். பதினேழு ஒன்றை கூட்ட எத்தனை வரப்போகுது? பதினெட்டு. இந்த பதினெட்டு நாங்க என்ன செய்யணும்டா, ரெண்டால பிரிக்க வேணும். ரெண்டால பிரிச்சோம்னு சொன்னா வரக்கூடிய விடைதான் இப்படியாக இருக்கும், ஒன்பது. அப்ப பதினேழுங்கிறது பிள்ளை எங்களுக்கு ஒன்பதாவது ஒற்றை எண்ணாக இருக்கும். இப்போ உங்களோட டவுட் என்ன நீங்க பார்க்கலாம். எப்படின்னா இப்ப ஒன்பதாவது ஒற்றை எண் என்ன பார்த்தோம்? ஒன்பதாவது ஒற்றை எண் எப்படி இருக்கும்? ஒன்பது ரெண்டால பெருக்கினோம்டா பதினெட்டு. பதினெட்டுல இருந்து ஒன்றை கழிச்சோம்னு சொன்னா பதினேழு விடையாக இருக்கும். அப்ப இப்படித்தான் நாங்க கண்டது சரி. ஒன்பதாவது ஒற்றை எண் பதினேழுங்கிறது சரி. சரியா? அப்ப இப்படித்தான் நாங்க அந்த ஒற்றை எண்களை தொடர்பான கேள்விகளுக்கு இலகுவாக விடெடுக்கிறது.